தோழர் மதிவதனி அவர்கள் திராவிட கழக துணை பொதுச் செயலாளர். அவருடைய விவாத நிகழ்ச்சிகள் நிறைய பார்த்துருக்கேன், மேடை பேச்சை கேட்டிருக்கேன், அசந்து போயிருக்கேன். இவ்வளவு அழகா கருத்துக்களை தந்தை பெரியாருடைய சமூக நீதி கருத்துக்களை எடுத்து வைக்கிறார் அப்படின்ட்டு விவாதங்கள் அவர் பங்கெடுக்கும் போது எதிர்த்தரப்பிலிருந்து எதிர்கருத்தே சொல்ல முடியாது. குறுக்க குறுக்க நடுவில் பேசலாம், இல்லாட்டி யாராச்சும் சத்தம் போட்டு டிஸ்டர்ப் பண்ணலாம், அவ்வளோதான். சமீபத்தில் ஒரு பப்ளிக்கில் நடந்த விவாத மேடை நிகழ்ச்சியில் அது என்னங்க அது, நம்மளை நோக்கி ஒருத்தர் கோபமாக வராருன்னா நம்மளும் கோபமாக ஒரு நாலு அடி முன்னாடி எடுத்து வைக்கணும், இல்லை பயந்து போய் ரெண்டு அடி பின்னாடி அடி எடுத்து வைக்கணும், இல்லை சப்போர்ட்டுக்கு அங்கே தம்பி பரந்தாமன் சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு, தம்பி ஆளூர் ஷாநவாஸ் இருக்காரு, அவரையாவது அவங்களையாவது சப்போர்ட்டுக்கு கூப்பிடணும். ஒன்றுமே பண்ணாமல் அப்படியே நின்னா இதை விட இதை விட கேவலப்படுத்தவே முடியாதுங்க. எப்பா என்ன ஒரு அதான் பெரியாரின் வழிவந்தவர்கள் இப்படி துணிச்சலாக தான் இருப்பாங்க. தோழர் மதிவதனி அவர்களே, ஹேட்ஸ் ஆஃப்.